கோவையில் நியூட்ரினவ் தன்னார்வ அமைப்பு சார்பாக முதல் கட்டமாக காந்திபுரம் பாத்திமா சர்ச் வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ள குளிர்சாதன பெட்டியில் உணவு, காய்கறிகள், அத்தியாவசிய மளிகைப் பொருட்களை தேவையானவர்கள் பகிர்ந்து கொள்ள வடிவமைக்கப்பட்டுள்ளது. கத்தார் நாட்டில் டெல்லி பப்ளிக் பள்ளியில் படித்து வரும் கோவையைச் சேர்ந்த நிக்கில் டிக்ரூஸ் கத்தாரில் நியூட்ரினவ் எனும் மாணவர் அமைப்பு சார்பாக சமூக குளிர்சாதன பெட்டிகளை மக்கள் கூடும் இடங்களில் வைத்து அதில் உணவுப் பொருட்கள், தண்ணீர் மற்றும் ஜூஸ் பாட்டில்கள், அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள் போன்றவற்றை இலவசமாக பகிர்ந்து கொள்ளவும் எடுத்துக்கொள்ளவும் வசதியாக சுமார் இதுவரை நாற்பது குளிர்சாதன பெட்டிகளை வைத்துள்ளார். இந்நிலையில் இதே திட்டத்தை கோவையில் செயல்படுத்தும் விதமாக கோவை ஸ்டேன்ஸ் பள்ளியில் பயிலும் மாணவி தியா விஜயுடன் இணைந்து சமூக குளிர்சாதன பெட்டிகளை செயல்படுத்தும் திட்டத்தை கோவையில் துவக்கி உள்ளார். முதல் கட்டமாக கோவை காந்திபுரம் ஃபாத்திமா சர்ச் வளாகத்தில் வைக்கப்பட்ட சமூக குளிர்சாதன பெட்டியை ரிப்பன் வெட்டி ஃபாத்திமா சர்ச் ஆலய தந்தை ஜெயசீலன் துவக்கி வைத்தார். கோவையில் முதல் முறையாக துவங்கப்பட்டுள்ள சமூக குளிர்சாதன பெட்டியில் ரொட்டி, பிஸ்கெட், தண்ணீர் பாட்டில்கள், ஜூஸ் வகைகள், காய்கறிகள் மற்றும் அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து மாணவர் நிக்கில் மற்றும் மாணவி தியா ஆகியோர் கூறுகையில், உணவு தேவைப்படுபவர்களுக்கு உணவு பரிமாற ஆர்வமுள்ள ஒருவர் இந்த சமூக குளிர்சாதன பெட்டிகள் வாயிலாக பகிர முடியும் என தெரிவித்தனர். பொது இடங்களில் வைக்கப்படும் இந்த சமூக குளிர்சாதன பெட்டியால் ஏழை எளிய மக்களுக்கு தேவையான உணவை இலவசமாக பகிர்ந்து கொள்ளவும் எடுத்துக்கொள்ளவும் உதவுவதாகவும், மேலும் இது உணவு வீணாவதை குறைக்கவும் சமூகத்தில் பசியை போக்கவும் இந்த திட்டத்தை செயல்படுத்தி உள்ளதாக தெரிவித்தனர். உணவு வீணாவதை குறைப்பதிலும் சமூக ஒற்றுமையை அதிகரிக்கும் வகையில் மாணவர்கள் வாயிலாக துவங்கப்பட்டுள்ள சமூக குளிர்சாதன பெட்டிகளை பலரும் பாராட்டி வருகின்றனர்.